இயேசு யோவான் 16:33 சொல்லும்போது, உங்களுக்கு உபத்திரவம் உண்டு உலகத்தில், திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயிச்சேன்றார். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா 14:16 சொல்லும்போது ஒரு தேற்றரவாளன் உங்களுக்காக வருகிறார் அப்படின்றாரு. 16:7 சொல்லும்போது உங்களுக்கு ஒரு தேற்றரவாளன் வருகிறார். அப்போ உபத்திரவம் வரட்டும், பிரச்சனைகள் வரட்டும், பாடுகள் வரட்டும், ஆனால் அதற்கு முன்பாக அவைகளெல்லாம் நீங்கள் மேற்கொள்வதற்கான பலனை ஆவியானவராக தேவன் உங்களுக்குள்ளே வைக்கிறார். அவர் தான் உங்களுக்கு துணையாளராக இருக்கிறார். அதனால தான் இயேசு சொல்கிறாரு, இதெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு சமாதானம் இருக்கும். என்ன போராட்டம் வந்தாலும் சமாதானமாக எதிர்கொள்வீங்க, என்ன உபத்திரவம் வந்தாலும் சமாதானமாக எதிர்கொள்வீங்க. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் அதை நீங்கள் மேற்கொள்வதற்கு உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் உங்களுக்கு துணையாக இருந்து அவைகளை எல்லாம் உங்களுக்கு முன்பாக வீழ்த்துவார். அதனால தான் இயேசு சொல்கிறார், நான் உலகத்தை ஜெயிச்சிட்டேன், நான் உபத்திரவத்தை ஜெயிச்சிட்டேன், நீங்களும் திடன் கொள்ளுங்க. எனக்குள்ளே இருந்து ஆவியானவர் செயல்பட்டதைப் போல உங்களுக்குள்ளும் இருந்து அந்த ஆவியானவர் செயல்படுவார். உங்கள் வாழ்க்கையிலேயும் நீங்கள் என்ன செய்வீங்க? உபத்திரவத்தை சந்திக்கும் போது அதை ஜெயிப்பீங்கன்ற நிச்சயத்தோடு சந்திங்க. உலகத்தில் போராட்டங்களை சந்திக்கும் போது அதை ஜெயிப்பேன்ற நிச்சயத்தோடு சந்திங்க. ஏனென்றால் இயேசுவை ஜெயிக்க பண்ணின ஆவியானவர் இயேசுவின் மூலமாக இயேசுவின் நாமத்தினால நமக்குள்ளேயும் வந்திருக்கிறார். அவர் நமக்கு தேற்றரவாளனாக இருந்து உபத்திரவ நேரத்தில் ஆறுதல் தருகிறார். துணையாளராக இருந்து நம்முடைய உபத்திரவங்களை எல்லாம் நாம் ஜெயிப்பதற்கு உதவி செய்கிறார். கலங்காதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.